வணக்கம் தோழர்களே. ஒரு வாழ்த்து சொல்றது தப்பாயா? ஒரு வாழ்த்து சொல்லி சிக்கி சீரழிஞ்சிருக்காயா ஒருத்தரு. அவர் யாருன்னு கேக்குறீங்களா? தமிழகத்தினுடைய புதிய கட்சியை தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய், tamilaga vetri கழகத்தினுடைய தலைவர். அவர் தாங்க சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. போற போக்குல ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டாரு, அதுக்கு வச்சு முடிச்சு விட்டுருக்காங்க நெட்டிசன்கள். உங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகத்தை தமிழக வாழ்த்து கழகம் என்று சொல்லுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடை பயங்கரமா கலாய்ச்சி விட்டாங்க நெட்டிசன்கள். அது காரணம் என்னன்னா, எந்த மக்கள் பிரச்சனையும் பேசாம அவர் பாட்டுக்கு வாழ்த்துக்கள் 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 அப்படின்னா போட்ட ஆரம்பிச்ச உடனே நம்ம ஆளுக்கு அப்புறம் வச்சு செய்ய ஆரம்பிச்சையோ, நீ என்ன தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வாழ்த்து கழகமாயா? எப்ப பார்த்தாலும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கே ஒழிய இந்தியாவுல நடக்கிற பிரச்சனைகள் குறித்து பேச மாட்டியே, என்னையா உன் கொள்கை அப்படின்னு வச்சு செஞ்சுட்டாங்க ஆல்ரெடி. அதுலயும் அவர் என்ன பண்ணாலும் புடிச்சு வாங்கு வாங்கு வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் நெட்டிசன்கள் தயாரா இருக்கிறாங்க. அதுல அவர் கொடியை வெளியிட்டாரு. கொடியை வெளியிட்டது வெளியிட்டாருங்க. கொடியை வச்சே ஒரு வாரம் ஓட்டினானுங்க. இந்த கொடி இந்த நாட்டினுடைய கொடி, இந்த கொடி இந்த சாதி கொடி கொடி, இந்த இந்த யானை வந்து இங்க, இந்த உள்ள இருக்கிற படம் வந்து இதுவே இல்ல அப்படின்னு வச்சு செஞ்சாங்க நெட்டிசன்கள். சரி, கொடியதான் வச்சு செஞ்சாங்கன்னா பாட்டை முடிச்சு விட்டாங்க, கட்சி பாட்டான். ஐயோ தலைவா அப்படின்ற அளவுக்கு தலையில அடிச்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கொள்கை என்னையா அப்படின்னா அதை நம்ம மாநாடு நடத்தி சொல்லுவோம் அப்படின்னாரு. ஆஹ் மாநாடு நடத்தி சொல்லுவார்னு பார்த்தா இந்த மாசம் இருபத்தி மூணாம் தேதி விழுப்புரம் பக்கத்துல மாநாடு நடக்கிறதா இருந்தது. லேட்டா வந்து அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த மாநாடு இப்போ தள்ளி போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அந்த கொள்கைய சொல்லவே மாட்டானுங்க போல இருக்கு. ஆஹ் சரி, சொல்றாங்க சொல்லல, எந்த கட்சி வந்து இங்க உருப்பிட்டு இருக்கு அது வேற விஷயம். ஆனா எங்க அண்ணன் அதுல தெளிவா இருந்தார் பாருங்க. ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில எவனுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்னு தோணக்கூடாது சினிமாக்காரங்களுக்கு. இவரும் சினிமால இருந்தானே வந்தாரு, அண்ணாத்த சீமானு சினிமால இருந்து வந்திருப்பாரு, சினிமாவை வச்சு ஃப்ரேம் தேடி இருப்பாரு, ஃபேம் தேடி இருப்பாரு. ஆனா சினிமாக்குள்ள இருந்து யாரும் வரக்கூடாது. அண்ணே சீமான் அவர்களே, இது ஜனநாயக நாடு, யாரு வேணாலும் எங்க இருந்து வேணாலும் வரலாம். அவர்கள் மக்களை புரிந்து கொண்டு சரியான அரசியல் வழியில போனா மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்களை மாதிரி தொங்கல்ல விட்டு கூப்புல உட்கார வச்சிருவாங்க. நீங்களும் பதிமூணு வருஷமா கரடியா கத்தி பாக்குறீங்க, வார்டு மெம்பரா ஜெயிக்க கூட வக்கு இல்லாம தான் உட்காந்துருக்கீங்க. ஏன் நீங்களே சட்டமன்ற தொகுதியில நின்னே தோத்துதான் போனீங்க. அப்ப இதான் நிலைமை. அதனால ஓவர் உருட்டு உடம்புக்கு ஆகாது. யார் வேணாலும் வரலாம். விஜய் மட்டும் என்ன வரக்கூடாதா என்ன? தாராளமா வரலாம், தாராளமா வரலாம். ஆனா மக்கள் அரசியலை புரிந்து கொள்ளாத யாரும் வெற்றி அடைய மாட்டார்கள். இதை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போறாரு, மக்களை பாக்குறாரு, மக்கள்கிட்ட மனசை வெல்றாரு, அப்புறம் ஓட்டு வாங்குறான்றது ரெண்டாவது.
அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு என்ன நடந்து போச்சு அப்படின்னா, அவரு ஓணத்துக்கு நேத்து ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டாராம். மலையாள சொந்தங்களுக்கு ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆஹ் மலையாள சொந்தங்கள் நிறைய பேர் இவருக்கு கடுமையான ஃபேன்ஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டை விட அதிகாலையில இவருடைய படத்தை போட்டு ஆட்டம் பாட்டம் கொட்டு மேளம்னு வச்சு செதற வைக்கிறது அந்த ரசிகர்கள் கூடுதலா லவ் லவ்வோட இருப்பாங்க. சோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்றதுல தப்பே கிடையாது. அவங்க ரசிகர்களே இல்லைன்னாலும் வாழ்த்து சொல்றதுல தப்பு கிடையாது. இதுக்குதான் வாழ்த்து சொல்லணும், இதுக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது, இதுக்கு வாழ்த்து சொல், இதெல்லாம் அவரவர் இஷ்டப்பட்ட விஷயம். இந்த சங்கி பயல்களுக்கும் ஜாம்பி பயல்களுக்கும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ஏன் வாழ்த்து சொல்லவில்லை, நீங்கள் ஏன் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை? இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்றதும் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றதும் அவரவரை இஷ்டம். அவங்க என்ன அரசியல் சொல்றாங்கன்றதான் நீ கேட்க வேண்டிய கேள்வி. அவங்க யாருக்கு வாழ்த்து சொல்றாங்கன்றது இல்லை. அவங்க புடிச்சா வாழ்த்து சொல்றாங்க, பிடிக்கலன்னா யாருக்குமே வாழ்த்து சொல்ல இருந்துட்டு போறாங்க. நான்லாம் யாருக்குமே வாழ்த்து சொன்னது கிடையாது, எதுக்குமே வாழ்த்து சொன்னது கிடையாது. போங்க, ஏன் நான் பாட்டு வேடிக்கை தான் பார்ப்பேன். அப்போ இது என்ன நீங்க எல்லாரையும் வேடிக்கை பார்க்கிறீர்கள், அதை எப்படி சரின்னுலாம் கேட்க முடியாது. தனிப்பட்ட மனிதனுடைய உழைப்பு, அவனுடைய அரசியல் சார்ந்த விஷயத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. விஜய் யாருக்கு சொல்லணும் முடிவு பண்ற அவங்க கட்சி கொள்கை சார்ந்தது. அந்த கொள்கையை கேள்வி கேட்காம விஜய் எப்படி எங்களுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு கேட்கறதே மொக்க பீஸ்தனமான கேள்வி. அதுலயும் நேத்துல இருந்து ஒரு பக்கம் பக்கமா எழுதியிருக்கானுங்க. தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய செல்வாக்கை பெற்று அதனால் சம்பாதித்த விஜய் அவர்களே, நீங்கள் எப்படி தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லாமல் போகலாம்? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மிச்சர் சாப்பிடிய அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு நம்ம ஜாம்பிகள் இருக்காங்கல்ல, சீமான் ஜாம்பிகள், அவன் ஒண்ணு கேட்கிறான். சிங்கள இனவெறியாளர்கள் எங்களுடைய மீனவர்களை மொட்டையடித்து அவமானப்படுத்துகிற போது அதை எதிர்த்து கேள்வி கேட்க, இந்தா நீயும் உங்க ஒன்னனும் உட்காந்து இங்கேயே சட்டி சொரண்டி தின்னுகிட்டு இருக்கீங்க, உழைக்கிறவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிட்டு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையே செழிம்பாக்குறதுக்காக ஊர் பையன் உழைப்ப சுரண்டிட்டு இருக்கீங்க. நீங்க அங்க போய் நில்லுங்கடான்னு நிக்க மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளு ஈழத்தமிழர்களுக்கு என்ன அறுத்து தள்ளினாருன்னு நான் கேட்கிறேன். அறுத்து என்ன தள்ளினாரு? சும்மா வாய் இழிய பேசிட்டு போறத தவிர. நேத்து நேரம் ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வளரட்டும், பின்னாடி பாக்கலாம். ஒரு வாழ்த்து சொன்னோடனே, ஒரு கண்டன நோட்டீஸ் கொடுத்தோடனே அப்படியே கட்சி பயங்கரமான அறிவு சார்ந்த கட்சின்னு சொல்ல முடியுமா? நாங்க தான் நாளைக்கு ராமேஸ்வரத்துல இன்னைக்கு போராட்டம் நடக்குது, இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு ராமேஸ்வரத்துல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்க போராட்டம் நடத்துறாங்க. ஊடகங்கள் கண்டிப்பா காட்ட மாட்டான். உருண்டு உருண்டு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அந்த கட்சி. ஆனா அவங்கள காட்ட மாட்டானுங்க. ஒண்ணு மத்த சீமானை தூக்கி உட்கார வச்சு டெய்லி அவருக்கு விளம்பரம் கொடுக்கறது. சீமான் பெருசா அறுத்து தள்ளின மாதிரி வாயிலே வடை சுட்டு போவாரு. எல்லாம் மோடிக்கு டஃப் கொடுக்குற சீமானுடைய தம்பிங்க எல்லாம் பேசலாமா? பதிமூணு வருஷமா என்ன கிழிச்சிங்க? ஈழத்தமிழர்களுக்காக என்ன பண்ணீங்க? தமிழக மீனவர்களுக்காக என்ன பண்ணீங்க? ஒண்ணும் இல்லாத சாமானிய சின்ன சின்ன கட்சிகள் கூட அவர்களுக்கான அரசியலை தெளிவா செய்யும் போது ஓட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு காசை புடிங்கி தின்னுகிட்டு இருக்கிற நீங்கெல்லாம் இத பேசலாமா அப்படின்னு தான் கேள்வி. சங்கிகள்லாம் மொத்தமா திரண்டு வந்துட்டானுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாமல் நீங்கள் இஸ்லாமிய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுகிறீர்கள், கிறிஸ்தவ பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றீங்க, மாற்று மதத்திற்கு வாழ்த்து சொல்றீங்க, ஆனா இந்து மதத்திற்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு அவனுங்க வேற. அவனுங்க இதைத்தான் வச்சு அரசியலே செஞ்சிட்டு இருக்கானுங்க. இந்த வாழ்த்து சொல்றது அப்புறம் நன்றி சொல்றது இதுலயே ஓட்டுன ஒரு கும்பல் தான் அது. எப்ப பார்த்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து கேட்கிற கேள்விதான் இதே கேள்விதான். நீங்க எப்படி பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்ல? வாழ்த்து எதுக்கு ஏன் சொல்லணும்? ஏன் அரசியல் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நான் வாழ்த்து சொல்லிட்டு போவேன். நீ ஓஞ்சோலிய பாரியா. அப்படியே வந்து இங்க விஜய் கிட்ட நிக்கிறானுங்க முட்டிக்கிட்டு. விஜய்கிட்ட வந்து கேட்கிறானுங்க, மாற்று மதத்தினுடைய பண்டிகைகள்லாம் நீங்க வாழ்த்து சொல்லுவீங்களா? இப்போ உனக்கு என்ன என்ன உனக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, அது அவர் இஷ்டம். நாளைக்கு கொள்கை பிரகடனம் வரும்போது நீ கேள்வி கேளு. ஈழத்தமிழர்களை பத்தி கேட்கறதா பரவாயில்ல, மீனவர்களுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கலாமே பரவாயில்ல, பெண்களுக்காக வாய்ஸ் கொடுக்கலாமே பரவாயில்ல, அந்த கேள்வி கூட நியாயமான கேள்வி, அந்த கேள்வி கூட அரசியல் கேள்வி. ஏன் எங்களுக்கு வாழ்த்து சொல்லனா விநாயகரை வச்சு நல்லா குடிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. விநாயகர் சிலைக்கு பின்னாடி உட்காந்து தம் அடிக்கிற வீடியோலாம் தண்ணி அடிக்கிற வீடியோலாம் வெளியே வந்திருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு காசு தரலன்னா ஐநூறு ரூபா கொடுத்தாரு, நாங்க ரெண்டாயிரம் ரூபா கேட்டோம்னு ஒரு ரோட்டு கடையை அடிச்சு நொறுக்குன கேவலமான செயல்லாம் போன வாரம் வெளி வந்தது. காசு கொடுங்கன்னு மிரட்டுறது, காசை பிரிக்கிறதுல குத்திக்கிட்டு சாகுறது. நீங்க என்ன மரியாதை வச்சிருக்கீங்க விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு? என்ன அரசியல் அது பின்னாடி இருக்கு? வெறும் ஓட்டு பொறுக்கிற, காசு புடுங்கி தின்ற, காசை வசூல் பண்ணி பிரிச்சுக்கிறத தவிர வேற என்ன இருக்கு விநாயகர் சதுர்த்தியில? இதுக்கு எதுக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லணும்? அதுல இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, வயநாடு பாதிப்பிற்கெல்லாம் வாயே திறக்காத நீங்க ஆஹ் இங்கெல்லாம் போய் வாழ்த்து சொல்லலாமா ஜி அப்படின்னு கேட்டிருந்தார். வயநாடு நிலச்சரிவுல மிகப்பெரிய பாதிப்படைஞ்ச போது நடிகர் நடிகைகள் அவர்களால் முடிஞ்ச எவ்வளவோ பணத்தை கொடுத்தாங்க. வெறும் நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு பல லட்சம் கோடி, பல லட்சங்கள், பல கோடிகள்னு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நடிகைகள் மொத்தமா சேர்ந்து ஆளுக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போட்டு மொத்தமா கொடுத்தாங்க, ரிட்டையர்டான பழைய நடிகைகளாம். அதே மாதிரி நடிகர்களும் நிறைய காசு கொடுத்தாங்க, ஒரு கோடி ரெண்டு கோடி இப்படி நிறைய கொடுத்தாங்க. ஆனா இவர் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு காசு கொடுக்கல. இதை இன்னைக்கு எடுத்து பேசுறானுங்க. அது எப்படிங்க காசே கொடுக்கல, நீங்க வந்து உட்காந்து இப்ப வறுத்துட்டு இருக்கீங்க, இன்னைக்கு என்னடானா மலையாள சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள் போடுறீங்க அப்படின்னாரு. ஆஹ் அவர் சம்பாதிக்கிற பணம் அவர் காசு, அவர் யாரு கொடுக்கணும்னு தீர்மானிக்கிற உரிமை அவருக்கு இருக்கு. ஏன்னா இது அவர் சம்பாதிச்ச பணம். வழி வழி தேங்காய் எடுத்து தெருப்பிள்ளையாருக்கு உடைக்கல, அவர் சம்பாதிச்ச பணம் யாருக்கு கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணலாம். ஆனா என்ன, அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகையை கொடுத்திருக்கலாம், அல்லது அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட ஒரு வசூலை போட்டு குடியான்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தலை செய்திருக்கலாம். அதை அவர் பண்ணலன்றது ஒரு சின்ன கவலை தான். ஆனா அதை நம்ம இன்சிஸ்ட் பண்ணலாமே ஒழிய அதை கட்டாயப்படுத்த முடியாது. நம்ம சொல்லலாம், சுட்டி காட்டலாம், கொஞ்சம் உதவி பண்ணுங்களே, இவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா நாம அவரை நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் சம்பாதிச்ச பணம், அதுல நம்ம கேள்வி கேட்க உரிமை இல்லை. ஏன்னா ஒருத்தர் சிக்கிட்டாருன்னா நம்ம எதை வேணாலும் கேள்வி கேட்டுட்டு போறது இல்ல அரசியல். அரசியலா கேள்வி கேளுங்க. bjpக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? bjp எதுக்கு சொம்படிக்கிற அந்த கேள்வி கேளு. bjp எது செஞ்சாலும் கண்டுக்க மாட்டேற அத கேள்வியா கேளு. அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதுல கொஞ்சம் பிள்ளைங்க, அண்ணா கட்சியெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுண்ணா, வேண்டாண்ணா, நீங்க பாட்டுக்கு பட்டனடிங்கண்ணா அப்படின்னு கொஞ்சம் பேர் அதுல வேற அட்வைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுல நாம் தமிழர் ஜாம்பிகள்ல சிலரு வணக்கம் மலையாளி ஜோசப் விஜய் அப்படின்னு போட்டிருக்கானுங்க. ரைட்டு, அது மலையாளி ஜோசப் விஜயாவே இருக்கட்டும், அப்புறம் யாருக்கும் வாழ்த்து சொல்லாத விஜயாவே இருக்கட்டும், இல்லைன்னா கருத்து சொல்லாத விஜயாவே இருக்கட்டும், அதனால உங்களுக்கு எனக்கும் பாதிப்பு கிடையாது, அது அவருக்கு தான் பாதிப்பு. அரசியலா கருத்து சொல்லலைன்னா நாளைக்கு மக்கள் நம்பிக்கை அவர் பெற முடியாது. அவ மக்கள் நம்பலைன்னா ஓட்டா அது கன்வெர்ட் ஆகாது. உங்களுக்கான அரசியலை தெளிவுபடுத்தலைன்னா விஜய் அரசியல்ல ஸ்டாண்ட் பண்ண முடியாது, நிலைக்க முடியாது. அது அவருடைய இஷ்டம். அவர் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம பொலிட்டிக்கலா கேள்வி கேட்கலாம், அதை தாண்டி பர்சனலா நம்ம யாரையும் எதையும் சொல்ல முடியாது. இதுவும் அப்படித்தான். அரட்டும், நாளைக்கு மாநாடு நடத்தட்டும், கொள்கையை சொல்லட்டும், அதுக்கப்புறம் வச்சு செய்யலாம். ஒரு வாழ்த்துக்கையா இந்தடி அரசியல் சொன்னாலே மனுஷன் அலறி ஓட போறாருயா. பாத்தடிங்க.